மாண்புமிகு உறுப்பினர் chandrakumar.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், தென்னாட்டு பெர்னாட்ஷா பேரறிஞர் அண்ணா, தமிழினத்தின் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரை நினைவில் ஏந்தி தமிழ்நாடு நினைவில் ஏந்தி எத்தனை அம்புகள் எய்தாலும் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயா என்று சொல்லி கம்பீரமாக அமர்ந்திருக்கும் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்கள் திராவிட இனத்தின் தலைவரே, திராவிடத்தின் நான்காம் தலைமுறையே, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரே, திராவிட மாடல் அரசின் பேரரசரே, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களே, திராவிட இயக்கத்தின் இளந்தலைவரே, திராவிடத்தின் ஐந்தாம் தலைமுறையே, தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களே, திராவிட மாடல் அரசின் அமைச்சர் பெருமக்களே, மாண்பை வாய்ந்த தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் நான் போட்டியிடுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி பத்தாண்டுகளுக்கு பிறகு இந்த அவையிலே வந்து அமர்வதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அண்ணன் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், எனது வெற்றிக்கு அரும்பாடுபட்ட தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சு முத்துசாமி அவர்களுக்கும், எனது வெற்றிக்கு உடனிருந்து தேர்தல் பணியாற்றிய அனைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளுக்கும், கலைஞரின் முத்தமிழறிஞர் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளுக்கும், இந்தியா கூட்டணி கட்சியினருக்கும், பல்வேறு சமுதாய அமைப்புகளுக்கும், தொழிற்சார்ந்த அமைப்புகளுக்கும், நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களே, இரவு நேரத்தில் சூரியனின் ஒளியை பெற்றுத்தான் சந்திரன் பிரதிபலிக்கின்றது. அதுபோல திராவிட மாடல் ஆட்சியின் சூரியனாக இருந்து எண்ணற்ற மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தி வரும் உதய சூரியனே, உங்களிடமிருந்து அதை பெற்று இந்த சந்திரன் ஈரோடு மக்களுக்காக என்றும் பிரதிபலிப்பேன் என்ற உறுதியை தங்களுக்கு இந்த நேரத்திலே அளித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டின் பட்ஜெட் என்றுதான் இதை பார்க்கிறோம். பட் இது ஜெட்டாகத்தான் உள்ளது. ஆம், தமிழ்நாட்டின் வளர்ச்சியை ஜெட் வேகத்தில் கொண்டு செல்லும் பட்ஜெட் என்று சொன்னால் இது மிகையாகாது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையின் மீதான விவாதத்தில் எனக்கு வாய்ப்பு வழங்கி பேச வாய்ப்பு வழங்கிய பேரவைத் தலைவருக்கும் முதல்வருக்கும் நன்றியை தெரிவித்து, இந்த நிதிநிலை அறிக்கையில் பல்வேறு சிறப்பம்சங்கள் உள்ளன. அதில் சிலவற்றை மாண்பு மிகுந்த இந்த அவையில் எடுத்துரைக்க விரும்புகின்றேன். எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்திட வேண்டும் எனும் கொள்கையை முன்னிறுத்தும் நமது திராவிட மாடல் அரசு ஆணுக்கிணங்கே பெண்ணிகர் எனும் சரிநிகர் சமத்துவ பாதையில் பெண்களுக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கலைஞர் உரிமை தொகை இல்லத்தரசிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற இந்த உன்னத திட்டத்திற்கு பதிமூணாயிரத்து எட்நூத்தி ஏழு கோடி ரூபாயை இந்த ஆண்டு ஒதுக்கி இருக்கிறது. இந்த உன்னதமான திட்டத்தை இப்பொழுது இந்த பேரவையிலே இருந்து வெளியேறியவர்கள் கொச்சைப்படுத்தி பேசுகிறார்கள். ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்கின்றேன், இந்த பேரவையிலே பேசுகின்ற இந்த வார்த்தையை வெளியே சென்று இதை பெற்றுக் கொண்டிருக்கின்ற, இதை வாங்கிக் கொண்டிருக்கின்ற மகளிரிடத்திலே பேச முடியுமா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உன்னதமான திட்டம் இன்றைக்கு எத்தனையோ ஏழை எளிய தாய்மார்களுடைய சேமிப்புக்கு உதவுகிறது, அவருடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த உதவுகிறது, அவர்கள் அன்றாடம் செய்கின்ற மருத்துவ உதவிக்கும் அவர்கள் அன்றாடம் செய்கின்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை இருக்கிறது என்பதை யாராலும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அதே நேரத்திலே மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்ற பொழுது அங்கே இருந்த மக்கள் எல்லாம் எங்களிடத்திலே ஆர்வத்தோடு வந்து பேசினார்கள். இந்த திராவிட மாடல் அரசை பற்றி ஒரு வார்த்தை கூட குறை சொல்லி பேசவில்லை. ஆனால் அவர்கள் கேட்டுக்கொண்ட ஒரே ஒரு கோரிக்கை, நாங்கள் எல்லாம் அப்பொழுது இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பத்தை அளிக்காமல் விட்டுவிட்டோம், எப்படியாவது முதலமைச்சரிடத்திலே சொல்லி அந்த விண்ணப்பத்தை நாங்கள் மீண்டும் கொடுப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொடுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் கேட்டதும் கொடுப்பவனே கர்ணா கர்ணா என்று சொல்வார்கள். ஆனால் இதை கேட்காமலே கொடுத்திருக்கின்றார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இந்த கலைஞர் உரிமை தொகையை பெறாத தகுதிமிக்க பெண்களுக்கு இந்த முறை மீண்டும் விண்ணப்பிப்பதற்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்கின்ற சொல்லியிருக்கின்ற ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கின்றார் இந்த நிதிநிலை அறிக்கையிலே. அந்த வகையிலே இதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொள்கின்றேன். அதே போல பெண்கள் கட்டணமில்லாமல் செல்கின்ற விடியல் பயணம், அந்த விடியல் பயணத்திலே இன்றைக்கு நாற்பதிலே இருந்து அறுபத்தைந்து சதவீதம் பெண்கள் இன்றைக்கு கட்டணம் இல்லாமல் பேருந்திலே பயணிக்கிறார்கள் என்றும், ஐம்பது லட்சம் பெண்கள் தினசரி பயணிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு மாதத்திற்கு எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் இதனாலே சேமிக்கப்படும் என்கின்ற அறிவிப்பை பார்க்கின்ற பொழுது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், வேலைக்கு செல்கின்ற தாய்மார்கள் வேலை நேரத்திலே அவசர அவசரமாக பஸ்ஸுக்கு சென்று பேருந்துக்கு சென்று பஸ் ஏறுகின்ற பொழுதுதான் அவர்கள் வீட்டிலேயே அந்த அதற்குரிய பணத்தை வைத்து விட்டு வந்து அங்கே தடுமாறி நின்ற அவலங்களை எல்லாம் நாம் நேரில் கண்டிருக்கிறோம். அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இங்கே அன்பிற்குரிய இந்த நம்முடைய திராவிட மாடல் அரசு விடியல் பயணத்தின் மூலமாக மூவாயிரத்தி ஐநூறு அறுநூறு கோடி ரூபாயை ஒதுக்கி அந்த திட்டத்தை மிக சிறப்பாக செயலாற்றுகின்ற வகையிலே அங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டிலே இருக்கின்ற பணிக்கு செல்கின்ற பெண்கள் யாரும் இனி கட்டணம் இல்லாமல் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது, தொடர்ந்து செயல்படுத்துகிறது நான்கு ஆண்டுகளாக என்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல புதுமை பெண் திட்டம், இந்த புதுமை பெண் திட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த திட்டத்தை உருவாக்குகின்ற பொழுது, இந்த திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது பலரும் பல்வேறு வகையில விமர்சனம் செய்தார்கள். இப்பொழுது பேசுகின்ற பொழுது கூட வாக்குகளை வைத்து என்று சொல்கிறார்கள். நான் சொல்கின்றேன், வாக்குகளுக்காக நடத்துகின்ற ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி கிடையாது. வாக்குகளுக்காக செயல்படுகின்ற முதலமைச்சர் இங்கே இருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி இல்லை. ஏனென்று சொன்னால், காலை உணவு திட்டம் முதல் கொண்டு ஒவ்வொரு திட்டங்களிலும் அதிலே இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் எப்படி பயன்பெறுகிறார்கள் என்பது மட்டும்தான் அவருடைய நோக்கமாக இருக்கிறதே ஒழிய வாக்கு என்பது அவருக்கு ஒரு நோக்கமாக இல்லை என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு புதுமை பெண் திட்டத்திலே ஒவ்வொரு மாணவிக்கும் ஆயிரம் ரூபாயை கொடுக்கின்ற பொழுது உயர்கல்வியிலே சேருகின்ற, உயர்கல்வியிலே இணைந்து படிக்கின்ற வாய்ப்பை பத்தொன்பது சதவீத மக்கள், பெண்கள், பெண் குழந்தைகள் பெற்றிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை இந்த நிதிநிலை அறிக்கையில பார்க்கின்ற பொழுது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. புதுமை பெண் திட்டத்தை பற்றி மாண்புமிகு முதலமைச்சர் அவரிடத்திலே ஒரு செய்தியை பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய ஈரோட்டிற்கு அரசுடைய நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருந்தார். வருகை தந்துவிட்டு கோயமுத்தூர் ஏர்போர்ட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஈரோட்டிலே அரசு உதவி பெறுகின்ற ஈரோடு அரசு கலைக்கல்லூரி இருந்தது. அந்த கல்லூரியிலே இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மாணவிகள் அங்கே வழிநெடுக வெளியே வந்து நின்று அவருக்கு வரவேற்பு கொடுத்தார்கள். அந்த மாணவிகளை பார்த்தோன் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இறங்கி அவரிடத்தில் பேசிவிட்டு சென்றார். அதன் பிறகு இந்த ஒரு கடந்த வாரம் அந்த கல்லூரிக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக சென்ற பொழுது அந்த கல்லூரியினுடைய முதல்வர் பேசுகிறார், எங்களுடைய கல்லூரியிலே இருக்கின்ற தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மாணவிகளும் மாணவர்களும் இந்த புதுமை பெண் திட்டத்திலும் தமிழ் புதல்வன் திட்டத்திலும் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த மகிழ்ச்சி எங்களுக்கு கிடைத்த மகிழ்ச்சி அல்ல, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கின்ற இந்த மகத்தான சாதனைக்கு கிடைத்த மகிழ்ச்சியாக, வெற்றியாக நாங்கள் பார்க்கின்றோம். இதையெல்லாம் புரியாத புரியாதவர்கள் தான் இன்றைக்கு இந்த இந்த திட்டத்தை பற்றியெல்லாம் குறை சொல்ல முடியும். அதோடு மட்டுமல்ல, மகளிர் சுய உதவி குழுக்களை எடுத்துக்கொண்டால் உதவிக்குழுவினுடைய பிறப்பிடமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இருந்த பொழுது தருமபுரியிலே உருவாக்கப்பட்ட சுய உதவி குழு இன்றைக்கு ஏற்கனவே கிட்டத்தட்ட நாலு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் சுய உதவி குழுக்கள் இருக்கின்ற நிலையில மேலும் தேவைப்படுகிறது என்பதை அறிந்து இன்றைக்கு பத்தாயிரம் சுய உதவி குழுக்களை புதிதாக அமைப்பதற்கு முதலமைச்சருக்கான உத்தரவை போட்டு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் இது சாதாரண விஷயம் அல்ல. ஏனென்று சொன்னால் இந்த நாலு லட்சத்து எழுபத்தாறோடு சேர்ந்து பத்து சேர்கின்ற பொழுது நாலு லட்சத்து எண்பத்தாறாயிரம் சுய உதவி குழுக்களுக்கும் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை வங்கியில் கடனாக பெற்றுத் தருவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் இங்கே சாதாரண ஏழை எளிய மக்கள் இனி தமிழ்நாட்டிலே பொருளாதாரத்திற்கு யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது. இந்த திராவிட மாடல் அரசு இருக்கின்ற வரையில் அந்த அவர்கள் அத்துணை பேரையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கிறது என்று என்பதனுடைய வெளிப்பாடுதான் இது. அதோடு மட்டுமல்ல, தோழியர் விடுதி இது யாருக்கும் தோன்றாத ஒரு சிந்தனையாக பார்க்கின்றோம். இந்த தோழியர் விடுதி எங்களுடைய ஈரோட்டிற்கும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பதிமூணு இடங்களிலே ஏற்கனவே கிட்டத்தட்ட ஆயிரத்து முன்னூத்தி மூணு பணிபுரியும் பெண்கள் அதிலே தங்கி இருக்கிறார்கள். இப்பொழுது எங்களுடைய ஈரோடு உட்பட மேலும் பத்து இடங்களிலே எட்நூறு பெண்கள் அங்கே தங்கி தங்குவதற்கு ஏற்றார் போல எழுபத்தி ஏழு கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கிறார் என்று சொன்னால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேபோல மட்டுமல்ல, இன்றைக்கு உயர்கல்விக்கு மூவாயிரம் மாணவர்களுக்கு இருநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாயில மூன்று மாணவியர் விடுதி. அதாவது கிராமப்புறங்களிலிருந்து எங்களை போன்று வந்தவர்களுக்கு தான் இதனுடைய அருமை தெரியும். நகரத்திலே பட்டும் பகட்டோடு சொகுசாக வாழ்பவர்களுக்கு தெரியாது. ஆனால் பெரும் அதாவது குக்கிராமங்களிலே இருந்து பெருநகரங்களை நோக்கி உயர் படிப்புக்கு வருகின்ற மாணவிகள் எல்லாம் மிக பெரிய அளவிலே பாதிக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இங்கே சென்று ஒரு சாதாரணமாக ஒரு அறை எடுத்து தங்க வேண்டும் என்று சொன்னால் அந்த அறைக்கு வாடகை பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும், சாப்பாட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் செலவு செய்தால் மட்டுமே மாதத்திற்கு அந்த குக்கிராமத்திலிருந்து வருகின்ற ஏழை எளிய மாணவி பெருநகரத்திலே படிக்க முடியும். அப்படிப்பட்ட நிலையை கருத்திலே கொண்டு இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை சென்னை, கோவை, மதுரை என்ற இந்த மூன்று மாநகரங்களிலும் ஒரு தலா ஆயிரம் மாணவிகள் தங்கி படிக்கின்ற அளவிற்கு ஒரு மாணவியர் விடுதியை உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் இப்படிப்பட்ட முதல்வரை எந்த காலத்திலும் தேடவும் முடியாது. இப்படிப்பட்ட முதல்வர் இன்றைக்கு கிடைத்திருக்கின்ற முதல்வரை போல நமக்கு கிடைப்பதற்கும் வாய்ப்பில்லை என்று நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இன்றைக்கு காலை உணவு திட்டம், காலை உணவு திட்டத்தை பற்றி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னார். ஏற்கனவே காலை உணவு திட்டம் அரசு பள்ளியிலும் அரசு உதவி பெறும் பள்ளியிலும் நகர்ப்புற பகுதியிலேயும் ஊராட்சி பகுதியில் நடக்கிறது. ஆனால் நகராட்சி பகுதியிலே நகர்ப்புற பகுதியிலே இருக்கின்ற அந்த பள்ளிகளிலே அது இல்லை என்று அறிந்த உடனே, காலை உணவு திட்டம் அங்கே செயல்படுத்தப்படவில்லை என்று தெரிந்த உடனே கிட்டத்தட்ட மூணு புள்ளி பதினாலு லட்சம் குழந்தைகளுக்கு ஆறுநூறு கோடி ரூபாய் செலவிலே அந்த காலை உணவு திட்டத்தை அமல்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் இப்படிப்பட்ட முதல்வரை எங்கே போய் நாம் தேட வேண்டும், தேடுவது என்றுதான் கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, குழந்தைகள் நல மையம் ஐநூறுக்கு மூவாயிரத்து அறுநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாயை இன்றைக்கு குழந்தைகள் மேம்பாட்டுக்காக ஒதுக்கி இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, மூன்றாம் பாலினத்தவர் என்று சொல்லி எள்ளி எள்ளி நகையாடுகின்றவர்கள் மத்தியிலே அந்த மூன்றாம் பாலினத்தவரை தேர்தல் காலங்கள், விழா காலங்கள், கூட்ட நெரிசல் மிகுந்த இடங்கள், போக்குவரத்து நெரிசல் மிகுந்த இடங்களிலே அவர்களுக்கு ஊர்காவல் படையிலே இருப்பதை போன்ற சீருடைகளை, இன்னும் சொல்ல போனால் காவல்துறை போன்ற ஒரு சீருடையை கொடுத்து அவர்களையும் இங்கே ஒரு தனி மனித சுயமரியாதையோடு இருக்கக்கூடிய ஒரு நபராக அவர்களை மாற்றி அவர்களை இந்த போக்குவரத்து நெரிசலுக்கும் மக்கள் பாதுகாப்புக்கும் அவர்களை நாம் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தை இங்கே வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் இவர் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஆண்கள் பெண்கள் மட்டுமல்ல, குழந்தைகள் மட்டுமல்ல, மாணவ மாணவிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அத்துணை பேருக்கும் முதல்வராக இருக்கிறார் என்பதிலே மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. அதோடு மட்டுமல்ல, அன்பு சோலை என்கின்ற ஒரு திட்டத்தை சொல்லி இருக்கிறார். இருபத்தைந்து இடங்களிலே பத்து கோடி ரூபாய் செலவில் இந்த அன்பு சோலை திட்டமானது எங்களுடைய ஈரோட்டிற்கும் கொடுத்திருக்கிறார். உண்மையாகவே மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். முதியோர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான திட்டம். ஏன் என்று சொன்னால் பல்வேறு முதியோர்கள் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு நாம் சென்று பார்க்கின்ற பொழுது அங்கே அவர்கள் பேச்சு துணைக்கு கூட யாரும் இல்லாமல் அங்கே விட்டேத்தியாக அங்கே இருக்கின்ற விட்டேத்தியாக பார்த்து கொண்டு மனதொடிந்திருந்தார்கள். ஆனால் அவர்களை எல்லாம் மகிழ்விக்கின்ற வகையிலே அவர்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாம் செய்து கொடுத்து அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு அந்த அன்பு சோழத்தி திட்டத்தை துவங்கியிருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக சொல்கின்றோம், இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டிலே அண்ணன் தளபதி அவர்களை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. இப்படியெல்லாம் மகளிருக்கு, தாய்மார்களுக்கு, குழந்தைகளுக்கு, முதியோர்களுக்கு என்று சொல்லி தேடி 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 ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் பெண்களுக்கு மிக பிடித்தமான முதலமைச்சராக இருக்கிறார், பெண்களுக்கு மிக பிடித்தமான தலைவராக இருக்கிறார். அண்மையிலே அண்ணன் ஈரோடு வருகை தந்திருந்த அரசு நிகழ்ச்சிக்கு அன்றைக்கு பார்த்தால் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் வழிநடுக பெண்கள் நின்று அவரை வரவேற்றார்கள். இது சாதாரண, எனக்கு தெரிந்து எந்த தலைவருக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு வரவேற்பு கிடைக்கவில்லை. முப்பத்தி ஆறு கிலோமீட்டருக்கும் பெண்கள் இருந்தார்கள். அவர்களை பார்த்துவிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டருக்கு மேலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடந்திருப்பார். உண்மையாகவே எங்களுக்கெல்லாம் நெகிழ்வாக இருக்கிறது. இப்படியெல்லாம் பெண்களுக்காகவே பார்த்து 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 அண்ணன் இதை செய்து கொண்டிருக்கிறதால தான் இன்னைக்கு இருக்கிற மூத்த குடிமக்கள் எல்லாம் மாண்புமிகு முதலமைச்சரை மகனாக பார்க்கிறார்கள். அவரை வயதை ஒத்தவர்கள் அண்ணனாக பார்க்கிறார்கள், தம்பியாக பார்க்கிறார்கள். அவர் வயதில் குறைந்தவர்களாக உள்ள இல்லத்தரசிகள், பணிபுரியும் பெண்கள், கல்லூரி பள்ளி மாணவ மாணவிகள் எல்லாம் இன்று அப்பாவாக அவரை பார்க்கிறார்கள், அப்பா என அழைக்கிறார்கள். அன்புள்ள அப்பா, எங்கள் அப்பா, நீங்கள் தான் அப்பா என்று தமிழ்நாடே சொன்னபடி தமிழ்நாடே கொண்டாடி மகிழ்கிறது. இதோ இன்னொரு ஒரே ஒரு நிகழ்வு, இங்கே காலையிலே வந்த பொழுது பள்ளியிலே படிக்கின்ற மாணவிகள் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மாடத்திலே இருந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பார்ப்பதற்காக அமர்ந்திருந்தார்கள். ஆனால் இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் கொச்சைப்படுத்திக் கொண்டு வயிற்றெரிச்சலே தன்னிலை மறந்து மயக்கத்திலே இருப்பவர்களும், வாட்ஸ்அப் செய்தியை முழுங்கிவிட்டு மைக் முன்னால் வாந்தி எடுப்பவர்களும், படித்த மாமேதை என தனக்குத்தானே தம்பட்டம் அடிக்கும் அறிவொளிகளும் இதை கொச்சைப்படுத்துகிறார்கள். இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. மாண்புமிகு முதலமைச்சர்களை இன்றைக்கு தமிழ்நாடே கொண்டாடுகிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.